karur மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்களை விட இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்று தொண்ணூத்தி நான்கு பெண் வாக்காளர்கள் அதிகம் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். karur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மலர்விழி வாக்காளர் வரைவு பட்டியலை வெளியிட்டார். karur மாவட்டத்தில் karur, அரவக்குறிச்சி, குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் ஆகிய நான்கு தொகுதிகள் உள்ளன. karur மாவட்டத்தில் ஆண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது பேர், பெண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி நான்கு பேர், மூன்றாம் பாலினத்தவர்கள் அறுபத்தி எட்டு பேர், மொத்தம் எட்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து எண்பத்தி இரண்டு வாக்காளர்கள் உள்ளனர் என்றும், வாக்காளர்கள் அந்தந்த வாக்குச்சாவடிகளில் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகங்களில் வைக்கப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும், மேலும் பெயர் சேர்த்தல், நீக்கம், திருத்தம், இடமாற்றம் ஆகியவற்றையும் மனு அளித்து சரி செய்து கொள்ளலாம் என்றும், மேலும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேதியை தகுதி நாளாக கொண்டு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த நபர்களே இந்த மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளிலும், டிசம்பர் மாதம் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் சிறப்பு முகாம்களில் தங்கள் பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.